வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் இந்த வருடத்துடைய முதல் பிரதோஷமானது செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷமானது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு விரதமிருந்து பூஜித்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை தரக்கூடியது. சிவபெருமானுக்குரிய விரதங்கள் வழிபாடுகள்ல மிக முக்கியமானது பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ கால சிவ வழிபாடு என்பது கர்ம வினையை நீக்கக்கூடியது, பாவங்களை நீக்கி புண்ணியத்தை தரக்கூடியது, கிரக தோஷங்களை நீக்கக்கூடியது, சகலவித தோஷங்கள் அனைத்து வித பிரச்சனைகளும் நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. வாழ்வில் செல்வ செழிப்பு, நல்ல ஆரோக்கியம், தீர்க்க ஆயுள், சகல ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியது. இந்த செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷம் அன்று சிவபெருமானுக்கு எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த பிரதோஷ வழிபாடானது சிவபெருமானுடைய அருள் மற்றும் முருகப்பெருமானுடைய அருளை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. அன்றைய தினத்தில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வது செவ்வாய் பகவானுடைய கெடு பலன்களை நீக்கி நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. தீராத கடன் பிரச்சனையானது தீரும், தீராத உடல் உபாதைகள், வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளானது நீங்கும், நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகமானது உண்டாகும். செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகளானது நீங்கி திருமணம் கைகூடும், சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளானது விலகும், எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகளானது நீங்கும், காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளானது அனைத்தும் நீங்கி காரிய வெற்றியானது உண்டாகும். செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும். அதற்கு பிறகு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவுருவ படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். வாசனமிக்க பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை ஜபித்து கொண்டே சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். நூற்றி எட்டு வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அல்லது குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். சிவலிங்கத்தை வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த ஐந்து பொருளை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். தூய்மையான பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். நெய், தேன், சர்க்கரை, தயிர் ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். இதை தவிர அன்றைய தினத்தில் கரும்பு சாறை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது தன லாபத்தையும் செல்வ செழிப்பை தரக்கூடியது, தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. கரும்பு சாறு கிடைக்காதவர்கள் வெல்லம் கலந்த நீரை கொண்டு சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். வீடுகளில் சிவலிங்கம் வைத்திருப்பவர்கள் வெல்லம் கலந்த நீரை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். கரும்பு சாறு கிடைத்தால் கரும்பு சாறை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். சிவலிங்கம் வீடுகளில் இல்லாதவர்கள் அன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று, அதாவது பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு இந்த இரண்டு பொருட்களை வாங்கி தரலாம். கட்டாயம் அன்றைய தினத்தில் வெல்லத்தை வாங்கி தரலாம். கரும்பு சாறு கிடைத்தால் கரும்பு சாறை நீங்கள் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு வாங்கி தருவது செல்வ செழிப்பு, தன லாபத்தை தரக்கூடியது.
சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்த பிறகு சிவலிங்கத்துக்கு சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். வாசனமிக்க பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படக்கூடிய வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. சிவபெருமானுக்கு நைவேத்தியமாக அன்றைய தினத்தில் எளிமையான முறையில் டைமண்ட் கற்கண்டுகள், பேரீச்சை பழம், பல வகைகளில் ஏதாவது ஒன்றை வைத்து நீங்கள் நைவேத்தியம் செய்து தீப தூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டினை காலை நேரத்தில் வீடுகளில் முடித்த பிறகு அன்றைய தினத்தில் நாள் முழுவதுமே உபவாசம் இருந்து சிவபெருமானுடைய நாமத்தை ஜபித்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். உடல் உபாதைகள் காரணமாக விரதம் எடுக்க முடியாதவர்கள் விரதத்தை தவிர்த்துட்டு மற்ற வழிபாடுகளை நீங்கள் செய்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் மாலை நேரத்தில், அதாவது நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளான பிரதோஷ வேளையில் அனைத்து சிவன் ஆலயத்திலும் பிரதோஷ கால பூஜையானது நடைபெறும். சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள், பூஜை வழிபாடுகளானது நடைபெறும். அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண்குளிர தரிசித்து வழிபாடு செய்வது கர்ம வினையை நீக்கக்கூடியது, பாவங்களை நீக்கி நல்ல பலன்களையும் புண்ணியத்தையும் தரக்கூடியது. முடிந்தவர்கள் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம். பசும் பாலை வாங்கி தரலாம். தயிர், இளநீர், பன்னீர், நெய், சர்க்கரை, தேன், சந்தனப்பொடி ஆகியவற்றை அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். அர்ச்சனைக்கு தேவையான பூக்கள் மற்றும் வில்வ இலைகளை நீங்கள் வாங்கி தரலாம். இதை தவிர அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு கரும்பு சாறை கொண்டு அபிஷேகம் செய்வது மிக மிக விசேஷமானது, அற்புதமான பலன்களை தரக்கூடியது. பிரதோஷ கால வேளையில் சிவபெருமானுடைய பாடல்கள், போற்றிகளை படித்து வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை படித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுடைய மகா மிருத்யுஞ்சய மந்திரமானது மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை குறைந்தது நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. முடிந்தவர்கள் அன்றைய தினத்தில் நந்தி பெருமானுக்கு பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இரண்டு நெய் தீபத்தை நந்தி பெருமானுக்கு முன்பாக ஏற்றி வைத்து அருகம்புல் மாலையை அணிவித்து பச்சரிசி மற்றும் வெல்லத்தை நெய்வேத்தியமாக படைத்து நந்தி பெருமானை வழிபாடு செய்வது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியையும் சகல ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.